என் அன்பு குழந்தையே, பழனி முருகன் நான் உன்னை தேடி வந்ததற்கு மிக முக்கியமான காரணம் உன்னிடம் சில விஷயங்களை சொல்லியே ஆக வேண்டும் என்று, உன் வாழ்வில் நடக்கப் போகின்ற விஷயங்களை உனக்கு தெரிவித்தே ஆக வேண்டும் என்று வந்திருக்கின்றேன். இப்பொழுது உன்னுடைய நிலை எதுவாக இருந்தாலும் அந்த நிலையிலிருந்து உன்னுடைய வாழ்க்கை படிப்படியாக உயரப் போகின்றது. உன்னை நீயே தாழ்வாக நினைக்கும் பட்சத்தில் எந்த ஒரு விஷயத்தையும் சுலபமாக வெல்ல முடியாது. உன்னை தாழ்வாக நினைக்கும் எண்ணத்தை எல்லாம் விட்டுவிடு. எந்த விதத்திலும் நீ தாழ்ந்து போகவில்லை. எல்லாவற்றிற்கும் மேலாக நீ என் பிள்ளை என்பதை முழுமையாக உணரும் பட்சத்தில் உன்னை நீ தாழ்வாக நினைத்து கொள்ள மாட்டாய். எல்லா நிலையிலும் என்னுடைய பக்தர்களை மேலும் மேலும் வளர்த்து விடுபவன் நான். முன்னேற்றத்தை நோக்கி உங்கள் வாழ்க்கையை பயணம் செய்ய வைப்பவன் நான். உன் வாழ்விற்கு தேவையான மன நிம்மதியையும் செல்வத்தையும் கொடுத்து உன் வாழ்க்கை நிலையை மாற்றுவேன். நீ தொடங்கக்கூடிய விஷயங்கள் எந்த ஒரு தடையையும் சந்திக்காமல் வெற்றியை முடிவாக பெறுவதற்கு எல்லா நேரமும் என்னுடைய உதவி உனக்கு கிடைத்து கொண்டே இருக்கும். உன்னை பலர் சேர்ந்து தள்ளிவிட நினைத்தாலும் என்னுடைய 12 கரங்களும் சேர்ந்து வந்து அந்த இடத்தில் காப்பாற்றிவிடும். உன்னை பிறர் மதிக்க வேண்டும் என்று நீ ஆசைப்பட்டு பல விஷயங்களை செய்கின்றாய். ஆனால் அவர்களோ சிறிதும் உன்னை கவனிக்கவில்லை என்கின்ற பொழுது உன் மனம் கலங்கி விடுகின்றது. பிறர் உன்னை கவனிக்க வேண்டும் என்று நினைத்து நீ எந்த வித செயலையும் செய்ய வேண்டியதில்லை. இறைவனுடைய கண்கள் உன்னுடைய செயல்களை கவனித்து கொண்டு இருக்கின்றது என்பதை நீ மறக்காமல் இருந்தால் போதும். என் அன்பு குழந்தையே, சரியான விஷயங்களை சரியான நேரத்தில் செய்தால் அது வெற்றியை பெறுகின்றது. அவசியமில்லாத நேரத்தில் அவசியமில்லாத விஷயங்களை செய்யும் பொழுது அது தோல்வியாக மாறத்தான் செய்யும். இந்த முருகனின் மீது உன் மனதை நீ வைத்திருக்கின்றாய். உன்னுடைய நினைவில் என்னை நீ வைத்திருக்கின்றாய். இனி உன்னுடைய வாழ்க்கையில் இன்பத்தையும் பெரும் மகிழ்ச்சியையும் நான் வைப்பேன். உன்னுடைய இல்லத்தில் இருக்கும் நான், உன்னுடைய மனதில் இருக்கும் நான் உன்னுடைய வாழ்க்கையில் வெற்றியை கொண்டு வந்து சேர்ப்பேன். எதுவும் நடக்கவில்லையே என்று நினைத்து கலங்குவதை காட்டிலும் நடந்து கொண்டிருக்கின்றது என்பதை மறவாமல் மீண்டும் மீண்டும் உன்னுடைய வாழ்க்கையின் மீது அக்கறையை வெளிப்படுத்தி நீ வாழ தயாராக வேண்டும். எதற்கு இதெல்லாம் நடந்து கொண்டிருக்கின்றது என்று சோர்வடையாமல் நம் முருகனின் அருளால் எல்லாம் நல்லபடியாக நடக்கின்றது என்று தெரிந்து உன் வாழ்க்கையை வாழ கற்றுக்கொள். உன்னை வந்து சேர வேண்டிய விஷயங்கள் இன்னும் சேரவில்லையே என்று கதிகலங்கி எல்லாம் போய்விடாதே. அது உன்னை நெருங்கி வந்து கொண்டிருக்கின்றது என்பதை இப்பொழுது தெரிவிக்கின்றேன். நீ கேட்டால் எதுவும் கிடைக்கும் என்பதை நான் சர்வ நிச்சயமாக சொல்கின்றேன். ஆனால் நீ கேட்கும் விதம் என்று ஒன்று இருக்கின்றது. மனதிற்குள் இது எல்லாம் எப்படி நடக்கும் என்ற சந்தேகத்தோடையே வாயால் நீ என்னிடம் இது நடக்க வேண்டும் என்று கேட்டால் எப்படி நடக்கும்? மனமாற அது நடக்கும் என்று முதலில் நீ நம்பு.
நீ நம்பக்கூடிய விஷயங்கள் தான் நடைமுறையில் உனக்கு கிடைக்கவும் செய்யும். மனதிற்குள் நடக்காதோ என்ற ஐயத்தோடேயே நாவால் மட்டும் கேட்டு என்ன பலன்? என் அன்பு குழந்தையே, நாவால் நீ கேட்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் மனமால் நீ முழுமையாக நம்பி ஏற்றுக்கொள்ளக்கூடிய விஷயங்களாக இருக்க வேண்டும். அப்பா, இது நடக்க வேண்டும் என்று நீ என்னிடம் கேட்டு நிற்கின்றாய். உன்னுடைய ஆழ்மனமோ இது எல்லாம் நடக்க சாத்தியமா என்கின்ற ஐயத்தோடே இருக்கின்றதே. அந்த ஐயம்தான் அந்த எதிர்மறை எண்ணங்களாக உனக்குள் இருந்து வெளிப்படுகின்றது. அந்த எதிர்மறை எண்ணங்களை எல்லாம் வேரோடு அழித்து விட்டு நிச்சயம் நடக்கும், கிடைக்கும் என்ற நம்பிக்கையோடு என்னிடம் கேட்டால் அது நடக்கவும் செய்கின்றது, கிடைக்கவும் செய்கின்றது. வாழ்க்கையில் பலவிதமான அற்புதங்கள் நிகழ்ந்தே ஆக வேண்டும் என்று ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு ஆசைதான். ஆனால் அந்த அற்புதங்களையெல்லாம் நிகழ்த்தி கொள்ள கடினம் ஏதும் பட வேண்டியது இல்லை. இறைவனை முழு மனதாக நினைத்து நல்ல எண்ணங்களோடு செயல்களை செய்யும் பட்சத்தில் நமக்கு தேவையான அத்தனை விஷயங்களும் சுலபமாக கிடைக்கவும் செய்யும். ஒரு குழந்தை தாயை நம்புவதைப் போல நீ என்னை நம்பி இருக்கின்றாய். தாயானவள் எந்த நேரத்திலாவது குழந்தை நலமாக வாழக்கூடாது என்று நினைப்பாளா? குழந்தையின் ஆவலை நிறைவேற்ற வேண்டும் என்றுதானே துடிதுடிப்பாள். அந்த விதத்தில் நானும் உன் தாயாக இருந்து செயல்படுகின்றேன். என் குழந்தையே, தகப்பனாக இருந்து பொறுப்போடு உன் வாழ்க்கையை கவனித்தும் வருகின்றேன். நீ செய்யக்கூடிய தவறுகளை சுட்டி காட்டியும் இனிமேல் அந்த தவறுகளை நீ செய்யாமல் இருக்க வழிகாட்டியாகவும் திகழ்கின்றேன். இதுவரை நீ சந்தித்த துன்பங்கள் அளவுக்கு அதிகமாக இருப்பதால் இறைவனின் மீதே உனக்கு ஒரு சில நேரங்களில் ஐயம் எழுந்து விடுகின்றது. இறைவா இருக்கின்றாயா இல்லையா என்கின்ற ஐயம் உனக்குள் எழக்கூடிய அளவிற்கு சோதனைகள் உன்னுடைய வாழ்க்கையில் அதிகமாக இருக்கின்றது. ஆனால் இந்த சோதனை நேரத்தை எல்லாம் இப்பொழுதே நான் முடித்து வைக்க விரும்பிதான் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். எதையெல்லாம் தேடி கிடைக்க வேண்டும் என்று நீ காத்திருந்தாயோ அந்த விஷயங்களெல்லாம் நீ தேடாமலேயே இப்பொழுது உன்னை வந்து சேர தயாராகிவிட்டது. என்னுடைய அருள்மழையால் உன்னுடைய வாழ்க்கை மிக பெரிய இன்ப மழையில் நனையும். என் வருகைக்காக உன்னுடைய வாழ்க்கை காத்திருந்தது என்றோ உன் வாழ்க்கையில் நான் நுழைந்து விட்டேன். இனி இன்பங்கள் பல நிச்சயம் உன் வாழ்வை வந்து அடையும். கெட்ட நேரங்கள் எல்லாம் இக்கணத்தோடு முடிந்து நல்ல நேரங்கள் எல்லாம் இக்கணம் முதல் உன் வாழ்க்கையில் ஆரம்பமாகிவிடும். உன்னுடைய துணையை பற்றி மனதிற்குள் கவலைப்பட்டு கொண்டிருக்கின்றாய். அந்த கவலையை எல்லாம் விட்டுவிடு. உற்ற துணையாக உன் துணை உன் வாழ்நாள் முழுக்க வந்து உன்னை சந்தோஷப்படுத்தும். உன்னுடைய முன்னேற்றத்திற்கு மிக பெரிய காரணமாக அமையும். நீ செல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாம் சரியா என்று யோசித்தால் சில நேரங்களில் அது தவறாகவும் போய்விடுகின்றது. அந்த சமயத்தில் எது சரி என்று எது தவறு என்று சொல்ல ஒரு ஆள் வேண்டும் அல்லவா? அந்த ஆளாக உன்னுடைய துணை எப்பொழுதும் நின்று வழிகாட்டி கொண்டிருக்கின்றது.
உனக்கான விஷயங்கள் உன்னிடம் வந்து சேர்வதற்கு அதிர்ஷ்டகரமான நபரும் அவர்தான் என்பதை தெரிந்து கொள். பொறுமையாக இருந்து உன் வாழ்க்கையை நீ வெல்ல வேண்டும். அவசரப்பட்டோ நிதானம் இழந்தோ கோபப்பட்டோ எதையும் வெல்ல முடியாது என்பதை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். நிதானமும் பொறுமையும் கடலளவு இருக்குமேயானால் வாழ்க்கையில் இன்பமும் பெருக்கெடுக்கும். உன்னால் எதையும் முடியும் என்கின்ற மனநிலைக்கு முதலில் நீ வா. உன்னால் முடியுமா என்கின்ற சந்தேகத்தை எல்லாம் முதலில் தூக்கி போட்டுவிடு. சாதிக்கக்கூடிய நிலையில்தான் இப்பொழுது நீ இருக்கின்றாய். வாழ்க்கையை வெல்லக்கூடிய நிலையில்தான் உன்னுடைய நிலைமை இருக்கின்றது. அளவுக்கு அதிகமான துன்பங்களை சந்தித்ததால் சில சந்தேகங்கள் எழுகின்றது. அந்த சந்தேகங்களை எல்லாம் இப்பொழுது அழித்துக்கொள். நான் உன்னோடு இருப்பதால் உன்னுடைய வாழ்க்கையை வெற்றி பாதைக்கு கொண்டு வந்து இருக்கின்றேன். இனி எந்த ஒரு கவலையும் இல்லாமல் உன்னுடைய முன்னேற்றம் உனக்கு விரைவாக வந்து கிடைக்கும். உன்னை வந்து சேர வேண்டிய பல நல்ல விஷயங்கள் எல்லாம் விரைந்து வந்து சேரும். யாரும் உன்னை கவனிக்கவில்லையே என்று நினைக்காதே. எல்லோரும் உன்னை கவனித்து கொண்டுதான் இருக்கின்றார்கள். சீக்கிரமே உன் வாழ்விற்கு மிக பெரிய வெற்றி வந்து சேரப்போகின்றது. இக்கணம் முதல் உன் வாழ்விற்கான நல்வழி பிறந்து விட்டது. நீ வேண்டியது அனைத்தும் உன்னை வந்து சேரும். நல்லது நடக்கும்.